நண்பர்களே வணக்கம். நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாம் கேரண்டி ஐட்டம் அதுதான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். கேரண்டி ஐட்டத்தில் நம்ம வந்து முகப்பு செயின் அது வந்து கொண்டு வந்திருக்கிறோம். எல்லாருமே முகப்பு செயின் போடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நம்மக்கிட்ட இப்போதைக்கு அவைலபிள் இருக்கிற இந்த முகப்பு செயின் மட்டும் உங்களுக்கு நான் காமிக்கிறேன் பாருங்கள். அதோட ப்ரைஸு டிசைன் எல்லாமே வந்து எடுத்து காட்டுறேன். அப்படியே வரிசையாக பார்த்துக்கிட்டே வாங்க. ஒவ்வொரு பொருளுக்கும் அதோட ப்ரைஸ் எல்லாமே சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பாருங்கள், இந்த மாதிரி சதுர செயின் இது வந்து எல்லா வீடியோலையும் காமிச்சிக்கிட்டு இருக்கிறேன். என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ரொம்ப பேர் கேட்டுக்கிட்டு இருந்தீங்க. நம்மக்கிட்ட தான் இரநூறுவாய்க்கு நம்ம சேல்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம், மற்ற இடத்துல நானூறுரூவா வருதுங்கண்ணா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. எல்லாருமே வாங்குறீங்க, அதனால் சீக்கிரம் இது என்கிட்ட முடிஞ்சிருது இந்த செயின். அடுத்தடுத்து நான் கடை எடுத்து நியூவாக கொண்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். வெறும் இரநூறுவாய்க்கு தான் கொடுக்குறேன். இருபத்தி நாலு இன்ச்சு இந்த பாக்ஸ் செயின் எப்படி இருக்குன்னு பாருங்கள். சதுரமாக பாக்ஸ் மாதிரி இருக்கும். இது வந்து நல்லா ஒரு கோல்டு டைப்பில் இருக்கிறதுனால இதோட மூவிங் நல்லா போயிட்டு இருக்கிறதுனால இது எல்லாருமே விரும்பி வாங்குறீங்க. அதனால் இதை மறுபடியும் கொண்டு வந்திருக்கிறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள், சதுரமாக இருக்கும் இந்த பாக்ஸ் கொடி. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா twenty four inches. Twenty four இன்ச்சஸோட price பார்த்தீங்கன்னா டூ ஹண்ட்ரட் தான். வெறும் டூ ஹண்ட்ரடுக்கே நம்ம வந்து கொடுக்குறோம், சரிங்களா? இதுலேயே இப்போ தேர்ட்டி இன்ச்சஸ் வந்துருக்குது. அதுவும் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். இந்த வீடியோவில் அடுத்த வீடியோவில் தான் காமிப்பேன். அது கலருக்கு போயிருக்குது. தேர்ட்டி இன்ச்சஸ் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. அது பார்த்தீங்கன்னா வந்தோடனே உங்களுக்கு அதோட ப்ரைஸும் சொல்கிறேன் உங்களுக்கு, சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஹோம் டாலர் செயின். இந்த ஹோம் டாலர் செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா. இதை நம்ம வந்து போன வீடியோவில் காமிச்சிருக்கிறோம் இந்த ஹோம் டாலர் மாட்டினது. இது ஏன் இப்போ மறுபடியும் காட்டுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இனிமேல் வந்து இந்த ஹோம் டாலர் வந்து நம்மகிட்ட இப்போதைக்கு வராது. இப்போதைக்கு ஒரு நாலு டாலரோ அஞ்சு டாலரோ தான் இருக்குது. அதனால் வேணுங்கிறவங்க இந்த வீடியோ பார்த்துட்டு வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். இந்த ஹோம் டாலர் மாட்டின இந்த சதுர கொடியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் மாட்டியிருக்கிறேன். டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸில் இந்த ஹோம் டாலர் மாட்டியிருக்கோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா முந்நூற்றி ஐம்பது ரூபா வருது. அஞ்சு டாலர் மட்டும்தான் இருக்குது, அஞ்சு டாலர் செயின் மட்டும்தான் இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அடுத்து ஹோம் டாலர் இன்னி எப்போ ஸ்டாக் வருதோ அப்போ தான் நம்ம வீடியோ காமிப்போம், சரிங்களா? அடுத்து பாருங்கள், பதினெட்டு இன்ச்சஸில் அதே சதுர கொடி வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. ஹார்டின் டாலர் போட்டு வெறும் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுக்குறோம். நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான டாலர் செயின் வந்து நம்ம வந்து பதினெட்டு இன்ச்சஸில் இந்த சதுரக்கொடியிலேயே நம்ம வந்து கொடுக்குறோம். பாருங்கள், நல்லா செயின் பார்த்தீங்கன்னா நல்லா சன்னமாக அழகாக சூப்பராக இருக்கும். சதுரக்கொடி தான். கழுத்தில் போட்டால் கோல்டு செயின் எப்படி இருக்குமோ அதே டைப்பில் இருக்கும் இந்த சதுரக்கொடி. அதனால தான் உங்களுக்கு இன்றைக்கி காமிச்சிருக்க எல்லாமே சதுரக்கொடியிலே நம்ம என்னென்ன கொண்டு வந்திருக்கிறோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிச்சிக்கிட்டே வரேன் வரிசையாக. அதுக்கும் ரேட்டு வந்து வரிசையாக உங்களுக்கு சொல்லிக்கிட்டே வரேன். அடுத்து பாருங்கள், இந்த முகப்பு மூணு பால் வச்சு இந்த முகப்பு செயின் எப்படி இருக்குது அப்படின்னு பாருங்கள்.
நல்லா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். இது வந்து தாலி கொடி அதோடு சேர்ந்தது. இதில் வளையம் பாருங்கள், அந்த பக்கம் வளையமும் இருக்கும். வளையமும் உங்களுக்கு காமிக்கிறோம் பாருங்கள். முகப்பு பாருங்கள், பால் முகப்பு வெறும் முந்நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு தான் நம்ம வந்து இதை கொடுக்குறோம். சரிங்களா? அதிலே பாருங்கள், ஸ்டோன் வச்ச முகப்பு அதுவும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. அதே கொடி செயினில் இந்த மாதிரி பால் வச்சுருக்கு பாருங்கள். பால் வச்ச முகப்பு செயின் இதுவும் பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். சரிங்களா? அடுத்து பாருங்கள், சதுர கொடியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி முகப்பு எப்படி இருக்குன்னு பாருங்கள். கெட்டி ஐட்டம் முகப்புன்னு சொல்லுவோம். இது எல்லாருமே ஐம்பொன் முகப்புன்னு சொல்லுவாங்க. ஆக்சுவலாக இது கெட்டி ஐட்டம் முகப்பு. அதே சதுர கொடியில் நம்ம ஜாயின் பண்ணியிருக்கிறோம். இது இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஃபினிஷிங் எல்லாமே வந்து சூப்பராக இருக்கும். ஒரு சதுர கொடியில் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டோன் மோப்பு வந்து நம்ம ஜாயின் பண்ணி தர்றோம். இதோட price two hun sorry four hundred twenty four inches. சரிங்களா? டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் வரும். அடுத்து பாருங்கள், முகப்பு செயின். முகப்பு செயின் வந்து பீகாக் டைப்பில் வந்து கொடுத்துருக்குறோம். எப்படி இருக்குன்னு பாருங்கள். நல்லா ஃபினிஷிங் எல்லாமே பார்த்தீங்கன்னாலும் சூப்பராக இருக்கும். இதோட மூவிங் வந்து போன டைம் நம்ம வீடியோவில் காமிச்சிருக்கும் போது எல்லாருமே வாங்கியிருந்தீங்க. இப்போ இது மறுபடியும் வந்து நம்ம ஒரு அஞ்சு செயின் அந்த மாதிரி கொண்டு வந்திருக்கிறோம். அதே சதுர பாக்ஸ், அந்த சதுர பாக்ஸ் கொடியிலே வந்து இது பாருங்கள், ஏடியும் சிகப்பும் இருக்கிறது மட்டும்தான் காமிச்சிருக்கிறேன். அடுத்து பாருங்கள், அதில் ஏடி சிகப்பு பச்சை, அதே பீகாக் டைப்பில் ஏடி சிகப்பு பச்சை கொண்டு வந்திருக்கிறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னாலும் முந்நூற்றி ஐம்பது ரூபா தான். நீங்கள் அந்த ஏடி ரெண்டுக்கும் பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்களேன். இந்த ஏடி சிகப்பு இது எடுத்தாலும் சரி, இந்த பச்சை மிக்ஸ் பண்ணி எடுத்தாலும் சரி, இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி. எப்படி இருக்கும் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ஃபினிஷிங் எல்லாமே வந்து அருமையாக இருக்கும். சரிங்களா? உங்களுக்கு ரெண்டுக்குமே கலர் வித்தியாசம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காக தான் உங்களுக்கு நல்லா க்ளோஸ்அப்லேயே வச்சு காமிக்கிறேன் பாருங்கள். த்ரீ ஃபிஃப்டி சொல்லியிருந்தேன், முந்நூற்றி ஐம்பது ரூபா இந்த பீகாக் வச்சு இந்த முகப்பு செயின். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஃப்ளவர் டிசைனில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு ஃப்ளவர் வச்சுருக்கிறது மாதிரி இந்த பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். முதல்ல எப்படி இருக்குன்னு பாருங்கள், ஃபினிஷிங் பாருங்கள். சதுர பாக்ஸில் அந்த பாக்ஸ்லேயே வந்து நம்ம ஜாயிண்ட் கொடுத்துருக்குறோம். அஞ்சு ஃப்ளவர் இருக்கிற இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட். ஏன்னா இதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஸ்டோன் வந்து அதிகமாக இருக்கும், ஃப்ளவர் வச்சு அருமையாக இருக்கும். எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதுலேயே பார்த்தீங்கன்னாலே நம்மகிட்ட வந்து பச்சை கலர் வச்சு மிக்சிங்கில் வந்துருக்குது. இது வந்து ஏடி சிகப்பு, அதிலே பார்த்தீங்கன்னா ஏடி சிகப்பு பச்சை இப்படி மல்டி கலர்லேயும் வந்துருக்குது. நம்மக்கிட்ட இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு கலரில் வந்து அவைலபிள் இருக்குது. ரெண்டையுமே உங்களுக்கு பக்கத்தில் பக்கத்தில் வச்சு காட்டுறேன் பாருங்கள். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு நல்லா பாருங்கள், இப்போ உங்களுக்கு நல்லா தெளிவாக தெரியும்னு நினைக்கிறேன்.
இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு பீஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் ஹண்ட்ரட் நானூறுரூபா வரும். இது எங்கேயுமே உங்களுக்கு நானூறுரூவாய் கிடைக்காது. நம்மக்கிட்ட தான் வந்து நானூறுரூவாய்க்கு கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ஒரு அருமையான ஒரு முகப்பு செயின், அஞ்சு ஃப்ளவர் வச்சுருக்கிற இந்த முகப்பு செயினோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கே நம்ம கொடுக்குறோம். நம்ம காமிச்சிருக்க பொருள்லாம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்ம வாட்ஸ்அப் நம்பரு. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சி வைங்க. ஸ்க்ரீன்ஷாட்டு எடுக்க தெரியாதவங்களுக்கு வந்து கால் பண்ணி கூட புக் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். ஒவ்வொரு மோப்பு செயினுக்கும் ப்ரைஸ் சொல்லியிருக்கிறேன், அதோட டிசைன் அதோட நேமும் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு நீங்கள் நல்லா கவனித்து பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அந்த நேமும் அந்த ப்ரைஸும் சொல்லி நீங்கள் மேலே இருக்க நம்பருக்கு கால் பண்ணி கூட புக் பண்ணி ஆன்லைனில் கொரியரில் வாங்கிக்கலாம். சரிங்களா? சரி நண்பர்களே, அடுத்து பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம ஆஃபர் கொடுத்துக்குறோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். நம்ம என்ன ஆஃபர் கொடுக்குறோம் அப்படிங்கிறத வந்து பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த பொருள்லாம் வேணும்னா சொல்லியிருந்தேன், மேலே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி வாங்கிக்கோங்க. வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த மோப் செயின்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ புதுசாக கொண்டு வந்துருக்கிறோம். வெறும் ஃபோர் ஹண்ட்ரடுக்கு இந்த அழகான இந்த மோப் செயின் வந்து நம்மக்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். சரிங்களா நண்பர்களே? பாருங்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்றைக்கி ஆஃபர் கொடுக்குறோன்னு சொல்லியிருந்தோம் பார்த்தீங்களா? அந்த ஆஃபர் என்னென்ன அப்படிங்கிறத வந்து பாருங்கள். ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வந்து உங்களுக்கு ஆஃபர் கொடுத்துருக்குறேன். வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாம். அழகான ஒரு ஷார்ட் செயின். இந்த ஷார்ட் செயினில் பார்த்தீங்கன்னா ஓம் டாலர் அது மாட்டி அது அந்த ஓம் டாலர் மாட்டிருக்கும். அதில் பார்த்தீங்கன்னா ஒரு கம்மல், இப்போ ஒரு ஜோடி கம்மலும் அதில் வந்து அந்த காம்போட வந்து நம்ம கொடுக்குறோம். ஒரு ஜோடி கம்மல் கொடுத்துட்டு மேலே ஒரு மோதிரம் இருக்குது. அந்த மோதிரமும் உங்களுக்கு எடுத்து காட்டுறோம் பாருங்கள். நல்லா கம்மல் பார்த்தீங்கன்னா ஒரு கோல்டோட கம்மல் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு வந்து ஒரு அருமையான கம்மல். சரிங்களா? அடுத்து பாருங்கள் ring. இந்த ரிங்கோட ரிங்கும் பாருங்கள், நல்லா ஒரே சைஸ் தான் இதில் அவைலபிள் இருக்குது. அதனால தான் இதை வந்து நம்ம காம்போ ஆஃபரில் கொடுத்துருக்குறோம். இந்த மோதிரத்துக்கு வந்து நம்மக்கிட்ட சைஸ் வந்து அவைலபிள் இல்லை, ஒரே சைஸ் தான். சரிங்களா? அடுத்து இந்த ஓம் டாலர் பாருங்கள், உங்களுக்கு கையில் எடுத்து காமிக்கிறேன். ஒரு அருமையான ஓம் நேச்சுரலாக இருக்கிற மாதிரி இருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா ஒயிட் ஸ்டோன் அந்த ஓம் மேலே இருக்கும். அடுத்து பாருங்கள் செயின் எப்படி இருக்கும் பாருங்கள். பொன்னி செயின் நல்லா ஒரு கோபி செயின் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும், அருமையாக இருக்கும். இதோட ஃபினிஷிங் எல்லாமே வந்து உங்களுக்கு வந்து நல்லா காமிச்சிருக்கிறேன் பாருங்கள். அடுத்து பாருங்கள் உங்களுக்கு என்னென்ன கொடுக்குறோம். இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் இப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த காம்போ ஆஃபரோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி வரும். ஒரு கம்மல் கொடுக்குறோம், ஒரு மோதிரம் அது கொடுக்குறோம். அது போக பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான ஷார்ட் செயின் கொடுக்குறோம். இந்த ஷார்ட் செயினே பார்த்தீங்கன்னாலே இரநூறுவா அப்படி அந்த ரேஞ்சில் அந்த ரேஞ்சில் சொல்லுவாங்க. நம்மக்கிட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட் செயின் கொடுத்து ஒரு ஜோடி கம்மல் கொடுத்து ஒரு மோதிரம் கொடுத்து வெறும் இரநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு தான் இந்த காம்போ ஆஃபரே கொடுக்குறோம். வேணுங்கிறவங்க சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த ஓம் இந்த இது வந்து கம்மியாக தான் இருக்குது. அந்த டாலரு அந்த டாலர் இருக்கிற வரைக்கும் இதோட ஆஃபர் வந்து நம்ம கொடுத்துக்கிட்டே இருப்போம். சரிங்களா?
நல்லா ஒரு மினி மினி combo offer மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்குறேன். இரநூத்தம்பது ரூபாய்க்கு வந்து ஒரு அழகான ஒரு காம்போ ஆஃபரு. வேணுங்கிறவங்க கொஞ்சம் சீக்கிரம் புக் பண்ணி வாங்கிக்கோங்க. சரிங்களா நண்பர்களே? அப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி காமிச்சிருக்கிறேன் பாருங்கள் இந்த மோப்பு செயின். இது இதில் எந்தாவது மோப்பு செயின் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மேலே இருக்க நம்பர் தான் நம்மளோட வாட்ஸ்அப் நம்பரு. அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். வாட்ஸ்அப் பண்ண தெரியாதவங்க கால் பண்ணி கூட புக் பண்ணி வாங்கிக்கலாம். நீங்கள் எந்த ஊரில், எந்த மாவட்டத்தில், மாநிலத்தில் இருந்தாலும் கொரியர் மூலம் அனுப்பிச்சி வச்சுருவோம். அப்புறம் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, வணக்கம்.